கூடில்லா பறவை போல கெட்டலையும் தமிழினமே, நாடில்லா கிள்களையில் நாசுவைக்கு ஈடில்லா இனமொழியை இணையில்லா உரிமைகளை விலைகூறி தினமடைந்தால் தென்னிலம் தெளி என்று கூறிய இந்த வார்த்தைகளை சனாதன சாதி கும்பல்களையும் தமிழின துரோகிகளும் சாடுவதுமாக இந்த வாக்கியத்தை, இந்த பொன்னான வாக்கியத்தை இந்த தமிழ் உலகிற்கு அளித்த சாதி ஒழிப்பு போராளியும் தமிழ் தேசிய இன விடுதலை போராட்டக்காரருமான ஐயா இரும்பொறை குணசேகரனுடைய 28வது ஆண்டு நினைவு நாள் பொதுக்கூட்டம். இந்த பொதுக்கூட்டத்தை தமிழ் தேசிய மார்க்சிய கழகம் நடத்துகின்றது. இந்த நாளில் ஐயாவிற்கு திராவிடர் கழகம் சார்பில் ஒரு செம்மார்ந்த ஒரு வீர வணக்கத்தை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த சிறப்பு வாய்ந்த இந்த கூட்டத்திற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கும் தமிழ் தேச மார்க்சிய கழகத்தின் அமைப்பு செயலாளர் தோழர் உதயசங்கர் அவர்களே, வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கும் அருளரசி அவர்களே, இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைப்பு செய்த தோழர் சவுந்தரபாண்டியன் அவர்களே, முன்னிலை வகித்து நடத்திக் கொண்டிருக்கும் தோழர் கதிரேக்கன் அவர்களே, ராவணன் அவர்களே, தேவேந்திரன் அவர்களே, இந்த நினைவேந்தல் கூட்டத்தில் கருத்துரை ஆற்ற வந்திருக்கும் நான் பெரிதும் மதிக்கக்கூடிய மரியாதைக்குரிய தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தின் பொதுச் செயலாளர் ஐயா தியாகு அவர்களே, பேரன்புக்கும் பெரும் மதிப்பிற்குரிய ஐயா தமிழக மக்கள் முன்னணி ஒருங்கிணைப்பாளர் ஐயா பொழிலன் அவர்களே, எனக்கு முன்னால் பேசி அமர்ந்திருக்கின்ற தோழர் நிலவலன் அவர்களே, விடுதலை சிறுத்தை கட்சியின் சிவகங்கை மாநில செயலாளர் தோழர் தா மாலின் அவர்களே, இங்கே வருகை வந்து சிறப்பு வகுத்திருக்கும் தேனி மாவட்ட திராவிடர் கழகத்தின் செயலாளர் தோழர் பூ மணிகண்டன் அவர்களே, தமிழ்நாடு பொதுவுடைமை இயக்கத்தின் பொதுச் செயலாளர் தோழர் தேவதாஸ் அவர்களே, தோழர் மகிழன் அவர்களே, இந்த நிகழ்வினை சிறப்பாக நடத்தி கொண்டு சிறப்பு செய்து கொண்டிருக்கும் தோழர் இரும்பொறை மதியவன் irumporai அவர்களே, வழக்கறிஞர் செல்வகுமார் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கும் பெரியவர்களே, தாய்மார்களே, அனைவருக்கும் நான் சார்ந்த திராவிடர் கழகத்தின் சார்பாக முதற்கண் வணக்கத்தை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நான் பல கூட்டங்களில் பேசியிருக்கிறேன். ஆனால் இந்த கூட்டத்தில் பேசுவது என்பது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியும் பெருமையும் அளிக்கின்றது. ஏனென்று சொன்னால், இங்கே எனக்கு பின்னால் பேசக்கூடிய மிகவும் ஒரு நீண்டமான உரையை அளிக்கக்கூடிய ஐயா தியாகங்களுடைய கருத்துக்களையும் பேச்சுக்களையும், ஐயா பொழிலனுடைய கருத்துக்களையும் பேச்சுக்களையும் நான் வலைதளங்களில் படித்து மிகவும் சிலிர்த்து போயிருக்கிறேன். அந்த அளவுக்கு அவருடைய பேச்சுக்களும் எழுத்துக்களும் அந்த அளவுக்கு ஆழமாக இருக்கும், கருத்துக்களை சிந்திக்க வைக்கும். அது மட்டுமல்ல, தோழர் மதியவனுடைய எனக்கு நெருங்கிய நண்பர் ஆவார். அவர் எப்போது பேசினாலும் ஒரு சாதி ஒழிப்பை பற்றியும், அது மட்டுமல்ல ஒரு தமிழ் தேசிய தமிழை விடுதலை பற்றி தான் பேசிக்கொண்டே இருப்பார். ஆகையால் இந்த கூட்டத்தில் பேசுவது என்பது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. அந்த வகையிலே உலக நாடுகளில் தேசிய இனங்களை விடுதலை பெறுவதற்காக பல்வேறு தலைவர்கள் நம்மளுக்கு பல கருத்துக்களை உணர்த்தியிருக்கிறார்கள். அந்த வகையில் சொன்னால் தேசிய இன விடுதலை போராட்டத்தை புறக்கணித்துவிட்டு ஒரு வர்க்க பிரச்சனை மட்டும் பேசுவது என்பது, அதை முன்னிலைப்படுத்துவது என்பது ஒரு வர்க்க புரட்சியை இழிவுபடுத்துவார்கள் என்று உலக புரட்சியாளர் தொழிலாளர் மாமரின் தந்தை, தொழிலாளரின் தந்தை காரல் மார்க்ஸ் அவர்கள் சொல்கிறார். அதே போல பிரிந்து செல்லக்கூடிய உரிமைகளை உண்மையான முழக்கம்தான் தேசிய இனத்தின் விடுதலை முழக்கம் என்றும், தன்னுரிமையை, அதாவது பிரிந்து செல்லக்கூடிய உரிமைகளை ஆதரிப்பவர்களை அல்லது ஊக்குவிப்பவர்களை பிரிவினைவாதிகள் என்று குற்றம் சாட்டுவது ஒரு நயவஞ்சகமானது, ஒரு மடத்தனமாக என்று சொல்கிறார் மாமதை புரட்சியாளர் லெனின் அவர்கள். அதே போல தந்தை பெரியாருடைய பிரதான கருத்துக்கள், பிரதான கொள்கை என்பது 4 கொள்கையாகும். சாதி ஒழிப்பு, பெண்ணடிமை ஒழிப்பு, பொது உடைமை கொள்கை, தனித்தமிழ்நாடு. இந்த 4 தான் தந்தை பெரியாருடைய ஒரு பிரதான கொள்கையாகும். அது மட்டுமல்ல, இந்த 4 கொள்கைகளை நிறைவேற்றுவதற்கு குறுக்கே நிற்பது எது என்று சொன்னால் சனாதனமும் மூட நம்பிக்கையும், தனித்தமிழ் சனாதனம் மூட நம்பிக்கையும் கடவுளின் கற்பனையான கடவுள் பாத்திரமே என்று தந்தை பெரியார் அவர்கள் சொல்கிறார். அது மட்டுமல்ல, இதை ஒழிப்பதுதான் என் முதல் வேலை என்று தந்தை பெரியார் அவர்கள் சூழ்நிலைக்கிறார். அதே போல தந்தை பெரியார் அவர்கள் சொல்கிறார், 1973ஆம் ஆண்டு டிசம்பர் 26 பெரியார் அவர்கள் மரணமடைகிறார். ஒரு 10-15 நாளைக்கு முன்னால் ஒரு மரண சாசனம் போல ஒரு கருத்துக்களை சொல்கிறார். என்ன சொல்கிறார் சொன்னால், 2000 மைலுக்கு அப்பால் நீ வாழ்கிறாய், எங்களை ஏன் நீ ஆள வேண்டும், எங்கள் நாட்டில் என்ன வளம் இல்லை, என்ன கழிவங்கள் இல்லை, அது மட்டுமல்ல உன் மொழி வேறு என் மொழி வேறு, உன் இனம் வேறு என் இனம் வேறு, உன் மதம் வேறு, உன்னுடைய கலாச்சாரம் வேறு, என்னுடைய கலாச்சாரம் வேறு, உன்னுடைய பண்பாடு வேறு, என்னுடைய பண்பாடு வேறு. அப்படி இருக்கும் பட்சத்தில் எங்கள் ஏன் நீ ஆள வேண்டும், மரியாதையை வெளியே போட ராகலை வேண்டாம் என்று ஒரு ஒன்றிய அரசின் ஆதிக்கத்தை முறையை அடக்கி பேசுகிறார் தந்தை பெரியார் அவர்கள். அது மட்டுமல்ல, தமிழ்நாடு, தமிழினம், தமிழ் மொழி என்ற ஆகிய மூன்றையும் தன் உயிர் மூச்சாக கருதி தன் வாழ்நாள் முழுவதும் தமிழின விடுதலைக்காக போராடி மடிந்த ஐயா பாவலர் பெருஞ்சித்திரனாருடைய கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு நமக்கெல்லாம் இந்திய அரசு சட்டத்தில் அடிப்படை உரிமைகளை அளித்த சட்ட மாமேதை அண்ணல் அம்பேத்கருடைய கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டவரும் சாதி ஒழிப்பு போராளியுமான தமிழ் தேசிய இன விடுதலை போராட்டக்காரருமான ஐயா இரும்பொறை குணசேகரன் ஆவார். அவர் வாழ்ந்த காலத்தில் பல இன்னல்களையும் சந்தித்திருக்கிறார். அது மட்டுமல்ல, சுயஜாதி வெறிகளுடைய தாக்குதலையும் சமாளித்து, பிறஜாதி வெறிகளுடைய தாக்குதலையும் சமாளித்து, சனாதன கும்பல்களின் எதிரிகளின் தாக்குதலையும் சமாளித்து ஒரு போராட்ட களமே வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறார் ஐயா இரும்பொறை குணசேகரன் அவர்கள். அவர் கடைசி வரைக்கும் இருக்கும் போதெல்லாம் தேசிய இன விடுதலை தான் அவர் உயிர் மூச்சாக இருந்திருக்கிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் உலக நாடுகளிலே தேசிய இனங்களை புறக்கணித்து விட்டு வேறு எதையும் செய்ய முடியாது. தேசிய இனங்களின் பண்பாடு, கலாச்சாரம், மொழியை அழித்துவிட்டு எந்த நாடும் முன்னேறிய சரித்திரம் கிடையாது. ஆகையால் ஒவ்வொரு நாடுகளிலும் தேசிய இனங்களின் இனம், பண்பாடு, கலாச்சாரத்தை ஒழிப்பதன் காரணமாக அவர் எந்த அவரால் அரசியல் பண்ண முடியாத சூழ்நிலை இருந்தது. அந்த வகையிலே உலக நாடுகளில் இந்த தேசிய பண்பாடு, கலாச்சாரம் ஆகியவை நசுக்கும் விதமாக அனைத்து நாடுகளும் இருக்கும் பொழுது அந்தந்த நாடுகளில் புரட்சிகள் வெடித்துக் கொண்டேதான் இருக்கின்றன. இப்போதும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் சொன்னால், ரஷ்யாவிலிருந்து பிரிந்து செல்வதற்காக செசன் மாகாண மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். பாகிஸ்தானிலிருந்து பிரிந்து செல்வதற்காக பாகிஸ்தான் இன மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்தோனேசியாவிலிருந்து பிரிந்து செல்வதற்காக மேற்கு பப்புவா இன மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். துருக்கியிலிருந்து பிரிந்து செல்வதற்காக குர்து இன மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஜியார்ஜியா நாட்டிலிருந்து பிரிந்து செல்வதற்காக தெற்கு ஒசேசிய மக்களும் அபாகஸ்தா மக்களும் போராடி கொண்டிருக்கிறார்கள். கனடாவிலிருந்து பிரிந்து செல்வதற்காக கியூபெக் மாநில மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். பிரிட்டனிலிருந்து பிரிந்து செல்வதற்காக ஸ்காட்லாந்து மாநில மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஏன் இந்தியாவிலிருந்து பிரிந்து செல்வதற்காக போடோ இன மக்களும் நாகா இன மக்களும் இன்னும் போராடி கொண்டுதான் இருக்கிறார்கள். நமது அண்டை நாடான இலங்கையிலிருந்து பிரிந்து செல்வதற்காக நமது தொப்புள் கொடி உறவுகளான தமிழீழ மக்கள் இன்றும் அன்றாடம் போராடி கொண்டிருக்கிறார்கள். எதற்காக இதை சொல்கின்றேன் சொன்னால், உலக நாடுகள் தேசியம் நசுக்கப்படும் போது அந்த நாட்டில் கண்டிப்பாக புரட்சி வெடிக்கும். அதே சூழல் தான் தமிழ்நாட்டின் நிலவும் சூழ்நிலை இருக்கிறது. ஏனால் வடக்கு வருகிற ஒன்றிய அரசெல்லாம் இதைத்தான் செய்கிறது. கூடுதலாக இந்த நரேந்திர மோடி அரசு வந்த பிறகு நம்முடைய பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் நமது மொழியையும் மிகவும் அச்சுறுத்தலுக்காகவும் ஒரு நசுக்கிக் கொண்டிருக்கிற இந்த மோடி அரசு. ஆனால் உலக நாடுகளில் இந்த தேசிய இனம் அங்கீகாரம் பெறுவதற்கு, தனிநாடு அமைத்துக் கொள்வதற்கும், சேர்ந்து ஒரு நாள் அவர் விருப்பப்பட்டால் ஒரு நாட்டோடு சேர்ந்து வாழ்வதற்கும், விருப்பம் இல்லாவிட்டால் அந்த நாட்டை விட்டு செல்வதற்கும் ஐநா மன்றம் அரசியல் சட்டத்தை இயற்றியிருக்கிறது. அந்த வகையில் சொன்னால் இங்கே பூரா சட்ட அறிஞர்கள் நிறைய இருக்கிறாங்க. நான் இந்த இடத்துல இந்த கருத்து நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அந்த வகையிலே ஐநா மன்றத்தில் இரண்டாம் உலகப் போர் முடிவுற்ற நிலையிலே 1945ஆம் ஆண்டு ஐநா சபையின் அரசியல் சட்ட சாசனப்படியும், 1948ஆம் ஆண்டு மனித உரிமை ஆணையப்படியும், 1966ஆம் ஆண்டு பன்னாட்டு குடிமை மற்றும் அரசியல் ஒப்பந்தப்படியும் ஒரு தேசிய இனம் நாட்டோடு விருப்பப்பட்டால் அந்த நாட்டோடு சேர்ந்து வாழலாம், இதை நாட்டை விட்டு வெளியேறலாம் என்று ஒரு சட்டம் ஐநா மன்றம் சட்டத்தை விதித்திருக்கிறது. இது தமிழ் தேசியத்துக்கு பொருந்தும். அந்த வகையிலே இந்தியாவிலே ஒரு தேசிய இனங்கள் சொன்னாலும் 18 வகையான தேசிய இனங்கள் இருக்குது என்று மாண்டவியாளர்கள் சொல்கிறார்கள். அந்த 18 தேசிய இனத்திலே நம்ம தமிழ் தேசியம்தான் ஒரு மிகப்பெரிய இனமாக இங்கே இந்தியாவில் இருக்கிறது. இப்படி இருக்கும் பொழுது இதெல்லாம் மறைத்து விட்டு நம்ம எல்லாம் கூட்டுத்தனமா நம்மளுக்கு எதுவுமே தெரியாத மாதிரி ஒரு பைத்தியகாரத்தனமா இந்த மோடி அரசு நம்மளை தினந்தோறும் ஒரு சட்டங்களையும் தினந்தோறும் ஒரு திட்டங்களையும் போட்டு அன்றாடம் நம்ம வாழ்க்கையும் சீரழித்துக் கொண்டிருக்கின்ற இந்த மோடி அரசு நீட் தேர்வு, புதிய கல்விக் கொள்கை முறை, குடியுரிமை திருத்த சட்டம், விவசாய திருத்த சட்டம், தொழிலாளர் திருத்த சட்டம், பண மதிப்பிழப்பு, நிதி பகிர்வில் ஒரு வஞ்சனை, அதே மாதிரி பேரிடர் காலத்தில் ஓராயிரம் வஞ்சனை, அது மட்டும் இப்போ ஒரு எஸ்எஸ்ஐ கல்வி திட்டத்துக்கு மாநிலத்துக்கு கொடுக்க வேண்டிய 2300 கோடி இதுவரைக்கும் கொடுக்காம இருக்கிறது இந்த ஒன்றிய அரசு. இப்படி பல்வேறு பிரச்சனைகளில் பல்வேறு சட்டங்களிலும் பல்வேறு திட்டங்களிலும் நம்மை அன்றாடம் நாம் ஒன்றிய அரசில் நாம் ஒன்றிய அரசு வஞ்சித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். இதற்கு அடிப்படை காரணம் நான் இந்திய அரசியல் சட்டத்தை நான் குறை சொல்வேன், யாரும் தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஆனால் அம்பேத்கர் அவர்கள் மிகுந்த அளவுக்கு போராடி இருக்கிறார். அவரால் என்ன செய்ய முடியுமோ அந்த சின்னதைய அடிப்படை உரிமையை நமக்கு அளித்திருக்கிறார். அது அம்பேத்கர் மிகவும் பாராட்ட வேண்டும். அம்பேத்கர் இல்லை என்றால் இந்த நாடு கண்டிப்பா சுடுகாடாக மாறி இருக்கும். ஏன்னா இந்த அடிப்படை உரிமையை நீக்குவதற்காகவே இப்போதைய பாரதிய ஜனதா அரசாங்கம் துடிதுடித்துக் கொண்டிருக்கிறது. அப்படி அடிப்படை உரிமை என்ன இருக்கிறது? அடிப்படை உரிமை நம்ம மனிதனுக்கு அனைத்து உரிமைகளையும் அந்த அடிப்படை உரிமை தான் இருக்கிறது. அந்த வகையில் சொன்னால் இந்தியாவிலே உலகத்திலே ஒரு மிக நீண்ட அரசியல் சட்டம் என்று சொன்னால் இந்திய அரசியல் சட்டம் தான். கிட்டத்தட்ட 448 ஒரு உட்பிரிவுகளை கொண்ட அரசியல் சட்டம். அது மட்டுமல்ல 12 அட்டவணைகள் கொண்டது, 25 பகுதிகளாக இருக்கிற அந்த அரசியல் சட்டம். இந்த அரசியல் சட்டத்தில், இவ்வளவு பெரிய அரசியல் சட்டத்தில் அதில் ஒரு இடத்துல கூட தேசிய இனம் என்ற சொல்லும் கூட்டாட்சி என்ற சொல்லும் கிடையாது. இது கிடையாதுங்க. நம்ம தான் சொல்றோம் கூட்டாட்சி கூட்டாட்சி சொல்றோம். ஆனா ஆரம்ப காலகட்டத்தில் பார்ப்பன சனாதன வழியில் இந்த அரசியல் சட்டத்தை திட்டமிட்டு ஒரு மோசடி பண்ணியிருக்காங்க இந்த அரசியல் சட்டத்துல. அந்த சொல்லே கிடையாது. அப்படி இருக்கும்போது அந்த அரசியல் சட்டத்துல 7வது அட்டவணையில ஒரு மத்திய அரசுக்கான அதிகார பட்டியல் கொடுத்திருக்கிறாங்க, ஒரு மாநில அரசுக்கான அதிகார பட்டியல் கொடுத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, ஒத்திசைவு பட்டியல். இந்த ஒத்திசைவு பட்டியல பார்ப்பன ஊடகம் என்ன செய்யுது தெரியுமா? இந்த ஒத்திசைவு பட்டியல்னா ஒரு மாநில அரசோ ஒரு மத்திய அரசோ ஒரு கலந்து ஆலோசனை எடுக்கிற முடிவு தான், முடிவு அதிகாரம் தான் இந்த ஒத்திசைவு பட்டியல். ஆனா அந்த பார்ப்பன ஊடகம் தினமொழி இந்த பார்ப்பாம எவன் ஊடகம் வச்சிருக்கானா அவன் பூரா வந்து புண்படியல்ன்றான். அந்த வேலையை மாத்துறாங்க. ஒத்திசைவு பட்டியல் பொது பட்டியல் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு. இந்த ஒத்திசைவு பட்டியலில பார்த்து நம்ம ஒரு மத்திய அரசுக்கான ஒரு அதிகார பட்டியல் 106 96 வகையான ஒரு இனங்கள் அது இருக்கிறது, வகையான அதிகார பிரிவுகள் இருக்கிறது. அதே போல மாநில அரசுக்கு 66 ஒரு இனங்கள் இருக்கிறது. அதே மாதிரி ஒத்திசை பட்டியலுக்கு 46 பிரிவு இருக்குது. ஆனா என்ன செய்யுது மத்திய அரசு? இந்த ஒத்திசைவு பட்டியலில் இருக்கிற அதிகாரத்தையும் மத்திய அரசு வந்து அபகரிக்கிறது. இந்த ஒத்திசை பட்டியல ஏன் சொல்றோம்னா, இந்த ஒத்திசை பட்டியல பாத்தீங்கன்னா கல்வி இந்த ஒத்திசை பட்டியல தான் இருக்குது, கண்கரலிஸ்ட் அதெல்லாம் இருக்குது. இந்த கல்வி நம்ம ஒத்திசை பட்டியல் போன காரணத்தினால நம்ம எந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு நாட்டு ஒரு பாதிப்பு ஏற்படுத்தி இருந்தா கல்வியில வந்து எந்த அளவுக்கு வந்து அவை பார்ப்பனர் வந்து அதை திருத்தணுமோ அந்த அளவுக்கு பண்ணிட்டு கட்டிட்டு இருக்கிறான். ஆனா அந்த ஒத்திசை பட்டியல முதல் அதிகாரத்துல முதல் பிரிவுல பாத்தீங்கன்னா நீட் கல்வி படி முடிச்சிட்டாங்களா? அதே மாதிரி இப்ப சமீபத்தை ஒரு வருஷத்துக்கு முன்னால ஐபிசி, சிஆர்பிசி, இந்திய சாட்சி சட்டம், இந்த 3 சட்டங்களையும் ஒரு மாநில அரசு வந்து கலந்து ஆலோசித்து தான் அந்த சட்டத்தை திருத்தம் செய்திருக்கணும். ஆனா மாநில அரசை அவை கலந்து ஆலோசனை பண்ணாங்களா? பண்ணல. இதுல என்ன ஒரு குணம், இதுல என்ன ஒரு கொடுமைனா, அரசியல் சட்டத்தில் 249 பிரிவு ஒரு பிரிவு இருக்கு. அந்த 249 பிரிவுல அது என்ன சொல்லப்படுதுன்னா, அதாவது நாட்டின் நலன் கருதி மாநில அதிகாரப்பட்டியலில் இருக்கும் அதிகாரங்களை அப்படியே அபகரித்துக் கொள்ளலாம், இந்த ஒன்றிய அரசு அபகரித்துக் கொள்ளலாம் தான் அந்த பிரிவுகள் இருக்குது. அது மட்டுமல்ல, 256 பிரிவு என்ன சொல்லுது தெரியுமா? நாடாளுமன்றம் இயற்றும் சட்டங்களை சட்டமன்றங்கள் கண்டிப்பாக நிறைவேற்றி ஆக வேண்டும். இதுதான் வந்து 256 ஒரு பிரிவு. அப்ப என்ன செய்ய, இப்ப மாநிலத்துக்கு அதிகாரம், மாநிலத்துக்கு அதிகாரம் கிடையாதுங்க. தோழர் முன்னாடி பேசினார் இல்லையா, அதை செஞ்சு கூட இதை செஞ்சு கூட எதுவுமே பண்ண முடியாது. ஏதோ ஒரு சொற்ப அதிகாரங்களை வச்சு இங்க பெரியார் ஒரு மனுஷன் வாழ்ந்ததுனா ஒரு சொற்ப அதிகாரம் வச்சதுனால ஓரளவுக்கு தமிழ்நாடு இந்த அளவுக்கு முன்னேற்றத்தில் இருக்குன்னா அது பெரியார் காரணம், புதுவுடைமை இயக்கவாதிகள் காரணம், இப்படி பல்வேறு ஒரு புரட்சியாளர்கள் வந்ததுனாலதான் தமிழ்நாடு இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கு. எதுக்கு இதெல்லாம் சொல்ல வரோம்னா, இதெல்லாம் வந்து நம்ம வந்து மாநில மக்கள் வந்து பூரா அரசியல் கட்சி மீட்டிங்ல அட்டன் பண்ணி விட்டு அதை அவங்க திட்டுறது இவங்களை திட்டுறது இதுதான் நடந்திருக்கு. இந்த மாதிரி இடங்கள் தான் வந்து நம்மளோட மாநிலம், நம்மளோட இனம், நம்மளுடைய மொழி, கலாச்சாரம் எந்த அளவுக்கு நம்ம வந்து அடிப்பட்டு கிடக்கிறோம், ஒரு ஒன்றிய இடத்துல நம்ம அடிபட்டு கிடக்கிறோம் அப்படின்னு தான் அது இந்த மாதிரி கூட்டத்துக்கு வந்தால் தான் இந்த மாதிரி விஷயம் தெரியும். இந்த மாதிரி கூட்டத்தை பேசுறதுனால தான் எல்லாத்துக்கும் போய் சேரும். அதனாலதான் இந்த கருத்தை நான் சொல்றேன். ஒரு தேசம் ஒற்றுமையாக இருக்க வேண்டுமானால் ஒருமைப்பாடோடு இருக்க வேண்டுமானால் அந்த நாட்டில் ஒரு தேசிய இனமும் தேசிய இனத்தின் பண்பாடும் தேசிய இனத்தின் மொழியும் கலாச்சாரமும் பாதுகாக்கப்பட வேண்டும். இல்லை என்றால் அந்த நாடு மற்ற நாடுகளில் புரட்சி வெடிப்பு தமிழ்நாட்டிலும் புரட்சி வெடிக்கும். நாங்கள் என்ன மூலம் என்ன சொல்ல வரும் என்றால், எங்களுக்கு முழு அதிகாரத்தை கொடு, இல்லதா இந்திய ஒன்றியத்தில் எங்களை விடுத்து விடு, எங்களை விடுத்து விடு என்று கூறி ஐயா இரும்பொறை குணத்துடைய நினைவு நாளில் இந்த கருத்தை பதிவு செய்து முடிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம்.